P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐபிஎல் பதினேழாவது சீசனோட பதிமூணாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா, டெல்லி கேபிட்டல்ஸ் டீமுக்கும் சிஎஸ்கே டீமுக்கும் டெல்லியோட ஹோம் கிரவுண்டான டெல்லியில் நடக்கல. அதுக்கு பதிலான ஹோம் கிரவுண்டான விசாகப்பட்டினத்தில் நடந்துச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்காத வகையில் பார்த்தீங்கன்னா, சூப்பராக நடந்துச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக டெல்லி வந்து வேற லெவலில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. அவங்க வந்து சென்னையை வீழ்த்திட்டாங்க. சென்னை வந்து எந்த தப்பும் பண்ணாங்கன்னு சொல்கிறத விட, சென்னை டீமை தப்பு பண்ண வச்சு இவங்க சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. வேற லெவலில் ஒரு பேட்டிங்குன்னு சொல்லணும் டெல்லி டீமும். அதே மாதிரி வேற லெவலில் ஒரு பவுலிங்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் டீமு. எதனாலன்னு தெரியல, ஆனால் வேற லெவலில் சூப்பராக இருந்துச்சு மேட்ச் பார்க்கறதுக்கு. சென்னை டீம் பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்திலே தடுமாறிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் பவர் பிளேலையும் தடுமாறினாங்க, பவுலிங்லையும் தடுமாறினாங்க, பேட்டிங்லையும் தடுமாறினாங்க. டெல்லி டீம் பார்த்தீங்கன்னா, டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பேட்டிங் சூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா விக்கெட் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாரு. ஆரம்பமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக சூப்பராக விளையாண்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது ஓவருக்கு தொண்ணூறு ரன் விக்கெட்லெஸ்ஸாக போயிருந்தாங்க. பிருத்வி ஷாவும் டேவிட் வார்னரும் செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க ரெண்டு பேருமே. அந்த அளவுக்கு செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அவங்க டாப் ஆர்டரில் பார்த்தீங்கன்னா மூணு பேருமே ரிஷப் பண்ட் மூணு பேருமே ஃபிஃப்டி, அதாவது பிருத்வி ஷா மட்டும்தான் நாற்பத்தி மூணு ரன்னு, மீதி வார்னரும் ரிஷப் பண்ட் ரெண்டு பேருமே ஃபிஃப்டி அடிச்சிருந்தாங்க. பிருத்வி ஷா மட்டும் நாற்பத்தி மூணு ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஸ் பதினெட்டு ரன்லேயே அவுட் ஆயிட்டாரு. அதுக்கடுத்து அந்த ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸு, அக்சர் பட்டேல், அபிஷேக் போரல்லாம் யாருமே சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஏன்னா அவங்களாம் two hundred, two ten, two twenty இந்த மாதிரி ஸ்கோர் ரேஞ்சுக்கு போக வேண்டியது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஒனுக்கு அடிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க ஒன் செவன்ட்டிலே முடிஞ்சிருப்பாங்க. இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் ஒரு கேமியோ விளையாடுவார், பயங்கர பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அந்த பர்ஃபார்மன்ஸ்னால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒன் நைன்ட்டி ஒன் ரன் அடிச்சாங்க. சூப்பராகவே இருந்துச்சு. பவுலிங்கை பொறுத்தவரையிலுமே மத்திஷா பார்த்தீங்கன்னா சூப்பராக போட்டிருந்தார். மூணு விக்கெட்டு, சரியான ரெண்டு ஏக்கர் அழுத்துவார். மிச்சல் மார்ஸுக்கும் ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸுக்கும் அப்படியே ஸ்டெம்பு தெறிக்கும், பயங்கரமாக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. சூப்பராக இன்னைக்கு ம மத்திஷா பத்திரனா போட்டிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவாக போனது பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா, முஸ்தபிசுர் ரஹ்மான், தீபக் சஹர், துஷார் தேஷ்பாண்டே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்சிவாலாம் போல் நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சென்னை டீம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பவுலர் தான் யூஸ் பண்ணுறாங்க. ரச்சின் ரவீந்திராக்கு ஒரு ஓவர் கொடுத்துருக்கலாம், டேர்லி மிச்சல் கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க தெரில, ஏன்னு தெரில. ஃபர்ஸ்ட் பேட்டிங் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட கொடுத்துருக்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ட்ராபேக்காக இருந்துச்சு சென்னை டீமுக்கு. ஒன் நைன்ட்டி டூ ரன்ஸ் அடிச்சா வின்னிங்னு கிளம்புன சென்னை டீம் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே ஸ்ட்ரகிள் ஆனாங்க. செம்மையாக போட்டிருந்தார். அதாவது நம்ம கலீல் அகமது சூப்பராக, அதாவது ஃபர்ஸ்ட் ஓவரே லாஸ்ட் பால் விக்கெட்டு ருதுராஜ் கெய்க்வாட்டு. அடுத்து மூணாவது ஓவரோட அஞ்சாவது பால் விக்கெட்டு ரச்சின் ரவீந்திரா. செம்மையாக போட்டு எடுப்பார், சரியான லைன்லேயே அழுத்துவார் கலீல் அகமது. சூப்பராக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அதுக்கடுத்து அகி அஜின்கியா ரஹானேவும் டேர்லி மிச்சலும் ஒரு செம்ம பார்ட்னர்ஷிப் கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட செவன்ட்டி ரன் பார்ட்னர்ஷிப்பு. ஆனால் அந்த பார்ட்னர்ஷிப்பையுமே பிரேக் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா முகேஷ் குமார் போடுவார். சூப்பராக இருக்கும் அதுவும் பார்க்குறதுக்கு. அக்சர் பட்டேல் தான் அந்த ரப இதை கொண்டு வருவார், அந்த பிரேக் த்ரோ கொண்டு வருவார். ஆனால் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா டர்னிங் ஆனது பார்த்தீங்கன்னா முகேஷ் குமாரோட ஓவரில் தான். ஏன்னா அதுக்கடுத்து அந்த சமீர் ரிஸ்வி ஆகட்டும், சிவம் துபே ஆகட்டும், எல்லாத்தையுமே அஜின்கியா ரஹானே ஆகட்டும், எல்லாத்தையுமே முகேஷ் குமார் தான் விக்கெட் எடுத்தாரு. செம்மையா அடுத்தடுத்த பால் அஜின்கியா ரஹானே ஒரு பால் அவுட்டு. அதுக்கடுத்து சமீர் ரிஸ்வி அவுட்டு. அவங்களால அடிக்க முடியலங்க. ஏன்னா அவங்க போட்ட லைன் எல்லாமே wide yorker, wide yorker, wide yorker தான். நீ ரன்னே கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வைட் யார்க்கரில் போடுங்கன்னு சொல்லிட்டு ரிஷப் பண்ட் சொல்லிட்டாரு. அப்படியே டோனி ஸ்ட்ராட்டஜி ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி சேம் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா வைட் யார்க்கரு, ஸ்லோவர் ஒன்று, வைட் யார்க்கர் இதே மாதிரி தான் எல்லா பாலுமே இருந்துச்சு. அருமையாக போட்டிருந்தாங்க. சான்ஸ் எடுக்கவே விடலை. அதாவது சென்னை டீமை அவங்க சான்ஸ் எடுக்கவே விடலை. அவங்க சான்ஸ் எடுத்தால் விக்கெட்டில் தான் முடியணுன்ற இந்த மாதிரி தான் செம்மையாக போட்டார். இன்றைக்கி சென்னை ரசிகர்கள் பயங்கர சந்தோஷத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு மேட்ச் தோத்ததெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. என்னப்பா சென்னை ரசிகர்னு சொல்கிற அப்படின்னா, நானும் சென்னை ரசிகர் தான். நான் சொல்கிறது டயஹார்டு ஃபேன்ஸ், அந்த பயங்கரமான ஃபேன்ஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு சென்னை தோத்ததை விட டோனி பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருந்துச்சுப்பா அப்படின்றதுனால தான். மனுஷன் என்ன பின்னு பண்ணாருங்க. கிட்டத்தட்ட டூ தேர்ட்டி ஸ்ட்ரைக் ரேட்டு, மூணு சிக்ஸ், நாலு ஃபோரு, சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ரவீந்திர ஜடேஜாவும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். ஆனால் பெருசாக ரன் அடிக்க கிடையாது. இந்த மாதிரி தான் இருந்துச்சு மேட்ச் இன்னைக்கு. இருபது ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டாங்க. One one seventy one runs தான் அடிச்சாங்க. அந்த அந்த இதில் இப்போ தோக்கவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. மூணு மேட்ச் விளையாண்டு ரெண்டு மேட்ச் வின் பண்ணிக்கிறாங்க. ப்ளஸ் ப்ளஸில் தான் ரன் ரேட் இருக்குது. ஆனால் ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இன்னும் தோல்வியை சந்திக்காத டீம் பார்த்தீங்கன்னா கேகேஆர் டீமும் ராஜஸ்தான் டீம் தான். ரெண்டு மேட்ச் விளையாண்டுக்கிறாங்க, ரெண்டு மேட்சுமே வின் பண்ணிக்கிறாங்க. அவங்க சூப்பராக வின் பண்ணிக்கிறாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா லக்னோ டீமும் பெங்களூர் டீமும் மோதுறாங்க. அந்த மேட்சோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. என்னை பொறுத்தவரையிலும் பெங்களூர் டீம் வின் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.